எந்த பூஜை ஆரம்பித்தாலும் முதலில் பிள்ளையார்தான் பிடித்து வைப்போம். அந்த வகையில் எந்தெந்த பொருட்களில் பிள்ளையார் பிடித்து வைத்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். குங்குமத்தில் பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கும். புற்று மண்ணில் பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் விவசாயம் நன்கு செழிப்படையும், நோய்கள் நீங்கும். வெல்லத்தில் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்தால் உடலில் ஏற்படும் கட்டிகள் குணமாகும். கடல் உப்பில் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். வெள்ளெருக்கில் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்தால் பில்லி சூனியம் விலகி வாழ்வில் வளமும் நலமும் சேரும். விபூதியில் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்தால் நோய்கள் நீங்கும். சர்க்கரையில் பிள்ளையார் சீனியில் பிடித்து வழிபாடு செய்தால் சர்க்கரை நோய் நீங்கும். பசுமாட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்தால் சகல தோஷங்களும் விலகி குடும்பம் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்க்கை அமையும்.
ஆவணி வந்த.
வியாபாரம் விருத்தியாகும். சந்தனத்தில் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும். வாழைப்பழத்தில் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்தால் குடும்பம் விருத்தியாகும். வெண்ணெயில் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்தால் வியாபாரத்தில் ஏற்படும் கடன் மற்றும் அனைத்து கடன்களும் நீங்கி வளம் பெருகும்.